எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நீங்கள் பார்த்துட்ருக்கிறது மிளகாய். நம்ம சாம்பார் பொடி தீர்ந்து போச்சுங்க, அதனால் காய போட்டிருக்கிறேனுங்க. எங்கள் அம்மா வந்து இந்த குண்டு மிளகாயும் ஒரு கிலோ போடுவாங்க. இது வந்து மிளகா பொடி ஆகும், ஆனால் உரைக்காது, ஆனால் உடம்புக்கு நல்லது. என்னங்க, காலையிலேயே கொண்டு வந்து காய போட்டிங்க, நல்லா காஞ்சிருச்சு. இந்த வத்தலும் காய போட்டிருக்கிறீங்க, நல்லா காஞ்சிருச்சு. அதே போல் செலவுகள்லாம் இந்த செலவுகள்லாம் வறுத்து போட்டிருக்கேன். ம மஞ்சக்கிழங்கு காய போட்டிருக்கிறேனுங்க. கட்டி பெருங்காயம் இதாங்க மிளகா பிடிக்க நல்லாயிருக்கும், காய போட்டிருக்கேன். கருவேப்பிலையும் காய போட்டிருக்கிறேங்க. அதே போல் வந்துங்க இது கரசக்காட்டு காஞ்ச நாட்டு மல்லின்னு சொல்லி தான் வாங்கணும் நம்ம. அதே போலங்க இங்கே கொஞ்சம் மல்லி காய போட்டிருக்கேன், ரெண்டு கருவேப்பிலையும் போட்டிருக்கிறேங்க. நம்ம வந்து இதை மிக்சியிலே அரைச்சி வச்சுக்கிறலாங்க. நம்ம புளிக்குழம்புக்கு கறி குழம்புக்கெல்லாம் தனியாக இந்த மல்லி பொடி ரெண்டு ஸ்பூன் போட்டால் குழம்பு நல்லா இருக்குங்க. அதனால் இதையும் காய போட்டிருக்கேங்க. நம்ம இதெல்லாம் அரைச்சிட்டு பார்க்கலாங்க.
மண்ணாட்டி பொடி குழம்பு.
இது பெருங்காயம். இந்த பெருங்காயத்தையும் மஞ்சளும் இப்படி இடித்து போட்டுறணுங்க. அங்கே அரைக்கிற லக்கம் சத்தம் போடுவாங்க. இதை நம்ம மஞ்சளையும் நம்ம பெருங்காயத்தையும் இடிக்காமல் கொடுத்தோம்னாக்கு இடிச்சாச்சுங்க. மஞ்சளையும் இடித்தாச்சு, பெருங்காயத்தூளையும் இடிச்சாச்சுங்க. அதே போல் செலவுக ம மல்லி எல்லாம் தூக்காளியில் போட்டேங்க.
இது மாதிரி
இங்கிட்டு வாங்க, இங்கிட்ட வந்து எடுத்துக்கப்பா. மிளகாய் நல்லா காஞ்சிருச்சுங்க, உங்களுக்கே சத்தம் கேட்கும்.
ஓ
அதே போல் இந்த மிளகாயும் காஞ்சிருச்சுங்க. இது வந்து மிளகா பொடி ஆகும், ஆனால் சூப்பராக இருக்குங்க ருசி. எங்கள் அம்மா இந்த இதில் ஒரு கிலோ போடுவாங்க, அதே போல் தான் போட்டிருக்கோம்.
கை எரிய போகுது. கண் கண்ணில் வச்சிருக்க போச்சு.
இப்போ மிஷினில் கொண்டு போய் அரைச்சிட்டு வந்துடலாங்க.
சக்தி மசாலா.
இப்போ ம நல்லா காஞ்சிருக்குதுங்க. இப்போயே நம்ம பவுட்ரு பண்ணிக்கிறலாம். பவுட்ரு ஆயிடுச்சுங்க. அந்த கருவேப்பிலை போட்டிருக்கறனால நல்லா மணமாக இருக்குதுங்க.
கொஞ்சம் வாயில போட்டுக்குவா,
சாப்பிட்டுட்டு
ரொம்ப நல்லதா.
ம்
எல்லாத்தையும் ஒன்று சேர்த்துடலாங்க. மொதல் இதில் வந்து கருவேப்பிலை போட்டிருந்தோம் நம்ம. பண்ணு.
கொட்டிடாம பண்ணு.
இங்க பாருங்க.
அதே போல் கொஞ்சம் தனி மிளகாத்தூளும் செய்து வச்சிடலாங்க. நம்ம மிளகா பொடி அரைக்கும் பொழுது கொஞ்சம் மல்லியும் மிளகாயும் அதிலேருந்து எடுத்துக்குவோங்க. அதை நம்ம வீட்டு அளவுக்கு நம்ம இதை செய்து வச்சிட்டோம்னா நம்மளுக்கு தேவைங்கிறப்ப நம்ம போட்டுக்கிறலாங்க. இந்த தனி மிளகாத்தூளும் ரெடி ஆயிடுச்சுங்க.
இதை வந்து சில்லி ஃப்ளேக்ஸ்க்கு வந்து அரைக்க போகிறாங்க. ஏன்னா கடையில் தான் நிறைய வாங்குவோம் சில்லி ஃப்ளேக்ஸ். அது வந்து எப்படி இருக்குன்னு தெரியாது. ஆனால் வீட்டிலே வந்து சும்மா இந்த மாதிரி மிளகா வத்தலை காய வச்சுட்டு நீங்கள் மசால் தூள் அரைப்பீங்கல்ல, அந்த மாதிரி எடுத்து காய வச்சுட்டு சும்மா ஒரு ரெண்டு பல்ஸ் மோடில் போட்டு அரைப்பீங்கள்ல, அந்த மாதிரி அரைச்சி வச்சுக்கலாம். நீங்கள் ப்ரெட்டு செய்யும்போது அந்த மாதிரி வந்து சில்லி ஃப்ளேக்ஸ் எது எதுக்கெலாம் யூஸ் பண்ணுவீங்களோ அதுக்கு இதை போட்டுக்கலாம். அரைச்சிட்டு வந்துடலாம். சில்லி ஃப்ளேக்ஸே அரைச்சாச்சுங்க. இப்போ மூணுமே ரெடியாக இருக்குது. சில்லி ஃப்ளேக்ஸு, தனி மிளகாத்தூள், தனியாத்தூள் வீட்டிலே ரெடி பண்ணிட்டோம். மசு மிளகும் சீரகமும் போட்டு அரைச்சி வச்சுருக்கோம். முட்டைக்கெலாம் போடும்போது சீக்கிரம் டைஜஸ்ட் ஆகும் சீரகம் போட்டு. அதுக்காக மிளகு கூடயே சேர்ந்து சீரகம் போட்டு பவுடராக அரைச்சி வச்சுருக்கோம். அடுத்து மிளகாத்தூள் அரைச்சிட்டு வந்தோடனே காமிக்கிறோம்.
மிளகா பொடி அரைச்சாச்சுங்க. டப்பாலையும் போட்டு வச்சிட்டேங்க. இதெல்லாம் இது நம்மளுக்கு ஆறு மாதம் ஏழு மாதத்துக்கு வருங்க. ஒன்றரை கிலோ மிளகா, ஒன்றரை கிலோ மல்லி, கால் கிலோ சீரகம், மற்ற ஜாமான்லாம் ஐம்பது. வெந்தயம்லாம் குறைச்சே தான் போடுவோம். இந்த ஒரு பொடி தான் அம்மா அரைச்சிக்குவாங்க. இந்த உருளைக்கிழங்கு வறுக்கிறா இருந்தாலும் சரிங்க, சாம்பார் புளிக்குழம்புக்கு புளிக்குழம்புக்கு கறி குழம்புக்கெல்லாம் வெங்காயம் வதக்கி அதுலேயே கசகசா ரெண்டு சோம்பு கசகசா பட்டை இது போட்டு அரைச்சிக்குவாங்க. இப்போ நம்ம தான் மல்லித்தூள் தனியாக இது தனியாக எல்லாம் அரைச்சிக்கிறோம். எங்கள் அம்மா ஒரே பொடி தாங்க அரைப்பாங்க. நல்லா வாசமாக இருக்கும்.